என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவு என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கிறாய் என்பதனால் மட்டும்தான். என் குழந்தையே, எப்பொழுதுமே அதிசக்தி வாய்ந்த நாட்களில் உன் தாயானவள் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய் அல்லவா? அம்மா நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து நம் செவிகளில் சேர்ப்பாள் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பொழுது ஒரு நாளும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட நம்பிக்கையை கொடுத்து கொண்டும் இருக்கும் பொழுதும் நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நமக்காக என்ன வேண்டும் என்பதனை உணர்ந்து அதற்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் நான் சரியான தருணத்தில் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் உனக்கென நான் தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மிகுந்த சந்தோஷத்திற்கு ஆளாக்கி நிறுத்த தயாராகிவிட்டது. என் குழந்தை, எதையெல்லாம் நாம் தொலைத்தோமோ, எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் இழந்தோமோ எல்லாவற்றையும் இந்த வராகி உனக்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மீட்டெடுத்து கொடுப்பாள் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு மனநிறைவான பல விஷயங்களை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அந்த நொடி முதல் மட்டுமல்ல, அதற்கு முன்பிருந்தே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் மிக பெரிய முடிவினை கொடுக்கப் போகின்றார். இந்த வாழ்க்கையில் என்னாலும் கஷ்டங்களும் சோதனைகளும் என்று இருக்கின்ற என் குழந்தைக்கு அத்தனை பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய மூலாதாரம் ஒன்றே ஒன்றுதான், அதுதான் அந்த பணம். இன்று வாழ்கின்ற மனிதனுக்கும் வாழக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதனுக்கும் இடையில் நிற்பது இந்த பணம்தான். பணம் இருப்பவன் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். பணம் இல்லாதவன் வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்க நினைக்கின்றான். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் என்னவாக உன் வாழ்க்கை மாறும், என்பது உனக்கே புரியவில்லை. எது தாயே நல்ல நேரம்? பணம் இருப்பவனுக்கு இருக்கின்ற நேரம் எல்லாம் நல்ல நேரம். பணம் இல்லாதவனுக்கு எத்தனை நேரம் கிடைத்தாலும் அது கெட்ட நேரம்தான் என்று என் குழந்தை யோசிக்கின்ற ஒரு மனநிலைக்கு என்றோ நீ தள்ளப்பட்டு விட்டாய். உன்னுடைய நிலையை நான் அறிவேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால் சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளைக்கு என்னால் ஆறுதலை சொல்ல முடியாது. ஆனால் என் பிள்ளையின் பிரச்சனைக்கான வழியை என்னால் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்க முடியும். இப்படி செய்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை என்னால் நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிட முடியும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ ஒவ்வொரு விஷயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. அம்மாவினை உனக்கு காண்பதற்கு பாக்கியமும் அம்மாவின் வார்த்தைகளை கேட்பதற்கு உனக்கு பாக்கியமும் கிடைத்திருக்கிறது என்றால் அது சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமே கிடையாது. இதனால் உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன்னை வாழ வைக்கும். அப்படியானால் அம்மா சொல்வதையெல்லாம் நீ என்னவென்று கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றி வர வேண்டும் அல்லவா? நீ என்னை பின்பற்றி என்னை பின்தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையின் வெற்றியையும் அதற்கான ரகசியத்தையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை நான் நிச்சயமாக உன் முன்னால் நடத்தி கொடுப்பேன். இந்த விஷயத்தை ஒருவருக்கு நீ செய் என்று நான் சொல்கிறேனானால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ செய்யும் பொழுது அதிலிருந்து உனக்கான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அப்படி நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நாம் யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் இன்னொருவரிடத்தில் கையேந்துகின்ற நிலைக்கு ஒரு நாளும் தள்ளப்பட்டு விடக்கூடாது. நமக்கு இன்னல்களை கொடுக்கவும் சோதனைகளை கொடுக்கவும் இந்த மனிதர்கள் நிச்சயமாக பல முயற்சிகளை எப்பொழுதுமே தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள். உன்னை பற்றி யாரும் கவலைப்பட போவதும் கிடையாது. உன் நிலையை பற்றி யாரும் வருத்தப்பட போவதும் கிடையாது. யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் வேடிக்கை மட்டும்தான் இவர்களால் பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக நல்லது நடந்துவிட்டால் பொங்கி எழுந்து விடுவார்கள்.
தீய விஷயங்கள் நடந்தால் மட்டுமே அதை என்னவென்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்லது நடந்தால் எப்படி நடந்தது, இவர்களுக்கு யார் இந்த வாய்ப்பை கொடுத்தது, இவர்களுக்கு இது நடக்கக்கூடாது என்று சொல்லித் திரிவார்கள். ஆனால் எந்த விதத்திலும் உன் மீது பொறாமை எண்ணங்கள் இல்லாமல் உனக்கு என்ன நடந்தாலும் அதன் மீது எந்த விதமான வயிற்றெரிச்சலும் இல்லாமல், ஏன் அதற்கு மேலாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி தர வேண்டும் என்று நினைப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? என் குழந்தையே, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி கொடுக்க அவர்களால் முடிந்த அளவிற்கு பல விஷயங்களை செய்வார்கள். ஏன் தெரியுமா? தெய்வம் எல்லாவற்றையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கத்தான் எண்ணுவார்கள். ஆனால் அந்த இடத்தில் உன்னுடைய முயற்சிகள் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்து அது உன்னை வந்து சேர்வதும் உன்னை விட்டு விலகுவதும் உன் கைகளில்தான் இருக்கிறது என்று அர்த்தமாகும். உனக்கென நான் எதையும் கொடுக்க நினைப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென எந்த ஒரு விஷயத்தையும் நான் உனக்கு தர நினைப்பதுமாக இருந்திருந்தாலுமே என் பிள்ளை அதையும் நீ பெற வேண்டுமல்லவா? உன்னுடையது என்று நீ எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? நிச்சயமாக நடக்கக்கூடிய நன்மைகளை என்றும் என்றென்றும் நான் உனக்கு தெளிவுபடுத்துவதை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி எந்த விதமான பாதுகாப்புகளையும் எந்த விதமான அதிசயங்களையும் உருவாக்குகிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இன்றைய நாளில் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒருவரின் பெயர் என்னவாக இருக்கும் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு, எதுவாக இருந்தாலும் நம் தாய் நமக்கு தெளிவுபடுத்துவாள் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கையினால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இவரை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, நாளைய தினம் திருவோணத்தினுடைய விடியல், திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் அல்லவா? என் குழந்தையே, இந்த நாளில் பெருமாளை மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய மனதில் நீ வைக்கின்ற வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் அவரால் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. எதற்காக இந்த வாழ்க்கையில் நமக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி புலம்புகிற நீ தெய்வத்தின் முன்னால் வைத்த வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக நீ என்னென்ன முயற்சிகளை எடுத்திருக்கிறாய் என்பதனையும் சற்று எண்ண வேண்டும் அல்லவா? உன்னுடைய முயற்சிகள் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் எந்த தெய்வமும் உன்னை கைவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த தெய்வமும் உன்னை விட்டு விலகாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் தெய்வத்தை மட்டுமே கதி என்று நினைப்பதை தவிர வேறு வழி இல்லை அல்லவா? ஏனென்றால் இந்த மனிதர்களிடம் எதையுமே உன்னால் எதிர்பார்க்க முடியவில்லை. இவர்களிடம் எதையுமே எதிர்பார்த்து உன்னால் வேண்டி நிற்க முடியவில்லை. நம்மை சுற்றி வந்து வேண்டும் என்றே நமக்குள் கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நமக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நமக்கான பல உண்மைகளை நம் கண் முன்னால் அவர்கள் நிரூபித்து காட்டுகின்றார்கள். நான் இப்படித்தான் என்று அவர்கள் ஒவ்வொரு முறையும் அவர்களை பற்றி உணர்த்தும் பொழுதும் அந்த விஷயங்கள் நம்முடைய மனதிற்குள் நீங்காத ரணமாக மாறிவிடுகின்றது. நம்முடைய மனதிற்குள் இவையெல்லாம் நீங்காத கஷ்டங்களாகவும் நீங்காத வேதனைகளாகவும் இருந்து நம்மை காயப்படுத்துகிறது. அதனால் தெய்வத்தின் துணை கொண்டு நாளை விஷ்ணு பகவானின் அவதாரமான பெருமாளை மனதார நினைத்து கொண்டு என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ நடத்த வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். இதுதான் நம் வாழ்க்கை என்று நாம் ஆசைப்பட்டு நிற்கும் பொழுது அதன் மீது நம் கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். யாரும் வந்து நமக்கு எதையும் கொடுப்பார்கள், நம்முடைய முயற்சிக்கு யாரும் பலன் கொடுப்பார்கள் என்று ஒரு பொழுதும் நீ எதிர்பார்த்து நிற்காதே. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளை நீ தெளிவாக உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இதுவரை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட பிரச்சனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்காதபடிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்த்து விட்டால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த சூழ்நிலையையும் தெய்வத்தோடு பின்னி பிணைத்து அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த நொடி உனக்கு கிடைத்ததையெல்லாம் நீ எண்ணி வருத்தப்படுவதோ சந்தோஷப்படுவதோ அவசியமில்லை. ஏனென்றால் அடுத்த நொடியே இந்த வாழ்க்கை மாறும். அடுத்த நொடியே பல மாற்றங்கள் வரும். அதனால் என் பிள்ளை, கிடைத்து விட்டது என்று ஆடாமலும் கிடைக்கவில்லை என்று வாடாமலும் நீ எல்லாவற்றையும் சரியான மனக்கோணத்தில் எதிர்கொண்டு சரியான எண்ணங்களில் அதையெல்லாம் மனதில் கொண்டு நீ நடக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் நான் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு பொழுதும் புலம்பி விடாதே என்றும், யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடாதே என்று சொல்லியும் அம்மா உனக்கு பல முறை வற்புறுத்தி இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கவிருக்கின்ற இந்த உண்மைகளை நீ என்னவென்று எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக நின்றுவிடு. அம்மாவின் அன்பினால் உன்னால் இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க முடிகிறதோ இல்லையோ, இனிமேல் எதையும் இழக்காமல் சந்தோஷமாக வாழ முடியும். இன்று என் பதிவினை கேட்ட என் பிள்ளைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னை உணர்ந்து விட்டார்கள் என்ற அர்த்தம். அப்படி இந்த பதிவினை நீ கேட்டிருந்தாயானால் இன்று எனக்கு அம்மா நான் உன்னை உணர்ந்து விட்டேன் என்கின்ற பதிலை கொடுக்க வேண்டும். நீ கொடுக்கும் பட்சத்தில் இந்த வராகி பெருமகிழ்ச்சி அடைவாள். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி ஓடோடி வருவாள் என்பதனை நீ மறக்காதே. நடந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்தி கொண்டு முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டே இரு. நான் சொன்னது போல நாளைய தினம் பெருமாளை வழிபட்டு உன் பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்கு. மற்றவை உன் முயற்சிக்கான பலன்களாக நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.